ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து மார்கழி மாதம் ரெண்டாவது வெள்ளிக்கிழமை காலையே குளிச்சுட்டு சிம்பிளாக ஒரு கலர் கோலம் போட்டுட்டு வாசலில் நல்லா ரெண்டு விளக்கு ஏற்றி வச்சுட்டேன். அப்புறம் உள்ளேயும் விளக்கு ஏற்றிட்டேன். மார்னிங் வந்து டிஃபன் இட்லியும் வந்து கார சட்னியும் செஞ்சுருந்தேன். சாப்பிட்டு ஒரு லெவன் ஓ கிளாக் போலவே என்ன பண்ணேன், வீட்டை வந்து தூத்தி விட்டுடலான்ட்டு. ஏன்னா பாத்திரம் வ வளர்க்குறதுக்கு முன்னாடி நான் வீட்டை வந்து பெருக்கிடுவேன், அதுக்கப்புறம் தான் பாத்திரம் விளக்குவேன். ஏன்னா அதுக்கப்புறம் ஈரமாயிடும், கொஞ்சம் பெருக்க முடியாதுன்ட்டு. ஃபஸ்ட்டு சமையல் கட்டு நான் ஒரு ஒரு பகுதியாக ஸ்ப்ளிட் பண்ணி தான் பண்ணுவேன் எப்போவுமே. வெளியூருக்கு போனால் தான் இதுமாரி வந்து கரையான் மாரி இருக்கும், அதாவது அந்த மண் மண்ணாக வரும் இல்லைங்களா வாசக்காலில். ஆனால் இப்போ என்னன்னு தெரில, இப்போவே வருது வீட்டில் இருக்கும் போதே. அப்புறம் வந்து பாத்திரம் கழுவிடலான்ட்டு அந்த இது போட்டுட்டேன் நான் ஆப்ரான். ஏன்னா அது வந்து ட்ரெஸ்ஸை வந்து ஈரமாக்காது, நம்மளுக்கும் நல்லாயிருக்கும்ன்ட்டு பாத்திரத்தை கழுவி வச்சலாம், ஒரு வேலை முடிஞ்சிடும்ன்ட்டு பாத்திரம் தாங்க கழுவிட்டுருக்கேன். நான் எப்போவுமே ஒரு சில பேர் சொல்லுவாங்க ரெண்டு பாத்திரம் இருந்தாவே கழுவிடுன்ட்டு. அடிக்கடி இந்த டைமில் நம்ம வந்து தண்ணியில் கை வச்சோன்னா சளி பிடிக்கும். ஸோ வந்து எல்லாருமே வந்து கொஞ்சம் சேர்ந்த பிறகு வந்து கழுவிக்கோங்க. ரொம்ப குழந்தை வச்சுன்னு இருக்கிறவங்க வேணால் உங்களுக்கு ஏற்ற மாரி நீங்கள் பண்ணிக்கோங்க. எனக்கு இதுதான் கரெக்டாக இருக்குது, அதனால் நான் பண்ணிக்கிறேன். அப்புறம் வந்து இந்த விண்டோ ஸ்க்ரீன்லாம் வந்து துவைச்சி போட்டிருந்தேன். சரி அதை வந்து ரெண்டு நாளாக ஆச்சு துவைச்சி, அது யாருமே மாட்டுற மாதிரி இல்லை. சரி நம்மளாவது எடுத்து மாட்டுவோன்ட்டு மாட்டிகிட்டு இருந்தேன். நான் வந்து ட்ரைபாடை கேமரா வச்சுட்டு பண்ணிகிட்டு இருந்தேன்னா இவர் வந்து அங்கே வந்து அதை எடுத்துகிட்டு இவர் வந்து ஆன்னு சொல்லின்னு ஏதோ பண்ணிகிட்டு இருந்தான். அதோட நைட்டு தூங்கி எழுந்தாச்சுங்க. இது வந்து சாட்டர்டே மார்னிங். மார்னிங் எழுந்தோடனே துணியெல்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு போட்டுடலான்ட்டு. ஏன்னா துணி சேர்ந்துட்டாவே பிரச்சனை தான், அப்புறம் எப்போ மழை வரும்னே தெரியாது, திடீர்னு மழை வந்துடும். சரி துணியெல்லாம் வந்து மிஷினில் போட்டு நான் எப்போவுமே வந்து லிக்விட் தான் ஊற்றுறது, லைட்டாக பவுட்ரு போடுவேன். எல்லாமே அந்த பாக்ஸில் தான் போடுவேன். ஏன்னா டேரெக்டாக போட்டால் துணி வந்து ஃபேடாகிடும், இல்லைன்னா அப்படியே அந்த சர்ஃபு வந்து அப்படியே வந்து ஒட்டிகிட்ருக்கும். தனு பாட்டு விளையாடிட்டு இருந்தான். நான் அதுலேயே ஊற வச்சுட்டு தாங்க மெயின் ஆஃப் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் வந்து போட்டு விட்ருவேன், தானாக அந்த ஊறிட்டு ஓடும், நல்லாவே அழுக்கு விடும். இந்த டிப் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லா ஃபங்க்ஷன் செட் பண்ணிட்டு லாஸ்ட்டாக வந்து தண்ணி விட்டுட்டு ஆடுன டைமில் வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிடணும். குழந்த இருக்கிற வீட்டில் டெய்லியும் வந்து பெட் கவர் உதிரி போட்டிங்கன்னா எறும்பு தொல்லைலாம் இருக்காது. ஸோ வந்து நான் எப்போவுமே தனுக்காக இந்த ஷோவா பெட் கவரும் அந்த பெட்ரூம் பெட் கவரும் எப்போவுமே நான் டெய்லியுமே இது உதிரி போடுவேன். ரெ டூ டேஸ் ஒன்ஸ் கண்டிப்பாக மாற்றிடுவேன். நான் மாற்றினாலும் அவனே வந்து யூரின் போயிட்டு மாற்ற வச்சிருவான், இல்லைன்னா எதனா ஒன்று ஊற்றி எதனா பண்ணிவிடுவாங்க. உங்கள் வீட்டில் குழந்தை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் இந்த சேட்டை தான் நடந்துகிட்ருக்கு. இவர் பாட்டுன்னு ஹாலில் விளையாடிட்டு இருக்காரு, நான் எல்லாத்தையும் வந்து உதிரிட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து கிச்சன் பெருக்கி முடிச்சேன் இல்லைங்களா, இங்கே வந்து இப்போ வந்து ரூம்லாம் வந்து ஏன்னா நைட்டு மட்டும் கிச்சன் மட்டும் பெருக்கிட்டு வந்துட்டேன். ஹாலும் ரூமும் நைட்டு பெருக்கவே முடியல, செம்ம டயர்டு. ஸோ வந்து எல்லாமே உதிரிட்டு இப்போ தான் நான் வந்து பெருக்கி கூட்டுறேன். வீடுன்ற வீட்டில் குப்பையே இல்லாத மாரி இருக்குது. ஆனால் அவ்வளோ குப்பை வருதுங்க. மார்னிங் பெருக்கிறேன், ஈவினிங் பெருக்கிறேன், அப்பயும் செம குப்பை வருது. வெளியே வந்து வண்டிங்க நிறைய போகிறதுனால இருக்கான்னு தெரில. நான் இங்கே ஒரு டஸ்ட்பின் வச்சுப்பேன், கிச்சனில் ஒரு டஸ்ட்பின் வச்சுப்பேன். இங்கே இருக்கிற குப்பைலாம் வந்து இப்படி போடுவேன். எப்பவுமே வெட் வேஸ்ட் வந்து வெளியே தாங்க போடுவேன். ட்ரை வேஸ்ட் மட்டும்தான் வந்து டஸ்ட்பினில் போடுவேன். ஸோ வந்து கவர் போடாமல் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வீட்டுக்குள்ளெல்லாம் பெருக்கியாச்சு, வெளியே பெருக்கலான்ட்டு வெளியே வந்துட்டாங்க.
நான் யூ
யூடியூப்பில் ஒரு வீடியோ பார்த்தாங்க. எப்போவுமே வாசல் வந்து நம்ம வந்து உள்ளேருந்து, அதாவது வாசக்கால் வெளியே அப்படி தள்ளக்கூடாதான் குப்பையை. எப்போவுமே நம்ம வாசப்படியிலேருந்து உள் பக்கமாக தான் குப்பையை தள்ளிட்டு வரணுமா. ஏன்னா அப்படி நம்ம தள்ளிட்டு போகணுன்னா நம்ம வீட்டில் இருக்க லக்ஷ்மி வெளியே போயிடும்னு சொல்லுவாங்க. அந்த தொடப்பத்தை வச்சு நிறைய சொல்லிட்டு இருந்தாங்கங்க. தொடப்பம் வச்சு தாண்டக்கூடாது, சாப்பிட ஒருத்தவங்க சாப்பிடும் போது நம்ம வந்து தொடப்பத்தை வச்சு பெருக்கக்கூடாதான், இப்படிலாம் இருந்தால் லக்ஷ்மி வீட்டில் வராதுன்னு சொன்னாங்க. ஸோ வந்து அதனால் நான் பண்ண வெளியே எப்பயும் அப்படி தான் தள்ளி விடுவேன். ஸோ வந்து இந்த தடவை அப்படியே சேர்த்து முறத்தில் வாரி அப்படியே மண் உள்ளேயே வந்து அந்த பக்கத்தில் மண்ணுலாம் இருக்கும். ஸோ வந்து அங்கே கொட்டிட்டேங்க நான். காஞ்ச மிளகாவை பார்த்தா ஒரு மாதிரி மையம் பூத்தா அப்படி இருக்கும், அது மாதிரி இருந்துச்சு. ஏன்னா உள்ளே வந்து சில்லுன்னு இருக்கும் எப்போவுமே, அதனால தான் வச்சானு தெரியல. சரின்ட்டு எடுத்து வச்சுட்டு வாஷ் பண்ணி நல்லா வெயிலில் காய வச்சுருந்தேன். உள்ளே உடச்சி பார்த்தா உள்ளெல்லாம் அது போகல, வெளியே மட்டும்தான் லைட்டாக இருந்துச்சு. சரி அதை எதுக்கு வேஸ்ட் பண்ணுவானே அப்படின்ட்டு என்ன பண்ணேன், கழுவிட்டு நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டேங்க தண்ணியில். கழுவிட்டு தண்ணியை ஊற்றிட்டு வெயிலில் நல்லா காயணும், மொட மொடன்னு ஆகணும். திருப்பி நீங்கள் உள்ளே வச்சிங்கன்னா அந்த த சரியாக காயாமல் திருப்பி மையம் பூத்து போயிடும். ஸோ வந்து நல்லா காய வச்சுட்டேங்க. அது டூ டேஸ் நல்லா காயட்டோன்னு மிஷினில் கொஞ்சம் துணி போட்டிருந்தேன், அதை வந்து துவைச்சி முடிச்சிடுச்சு. கம்ஃபர்ட் ஊற்றிட்டு எடுத்துகிட்டு வந்து உணர்த்திட்டு இருக்கேன். சாரீ, ப்ளவுஸு, இன் ப்ளவுஸ்லாம் எப்போவுமே நான் மிஷினில் போட மாட்டேன். மிஷின் அந்த கொக்கி எதுலையாவது துணியில் மாட்டிட்டு துணியும் வந்து ஸ்பாயில் ஆகிடும். ஸோ வந்து அதெல்லாம் நான் ஹேண்ட் வாஷ் தாங்க பண்ணுவேன். நைட்டு வந்து பால் கொஞ்சம் மீந்துடுச்சு. ஸோ வந்து அது காசி உள்ளே வச்சிட்டா புளிப்பு இது ஏறாதுன்ட்டு வச்சுட்டேன். ஒரு மாதிரி கிரே கிரேவிங்ஸாக இருந்துச்சு noodles சாப்பிட்ணுன்ட்டு. இங்கே எங்கேயுமே இங்கே சென்னையில் noodles அவ்வளோ கன்றாவியாக இருக்குதுன்னு சொல்லலாம். எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது, நம்ம ஊர் ஸ்டைல் இல்லை. ஸோ வந்து நானே வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். ப்ளெயின் noodles, அக்கா noodles வாங்கிட்டு அதை பாயில் பண்ணி எடுத்துக்கிட்டு கேரட்டு, கேப்சிகம், ஆனியன் போட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் தாங்க சாட்டே பண்ணோம். அதுலேயே ஒரு மசாலா கொடுத்துருந்தாங்க, அதையும் போட்டுட்டேன். வேக வச்ச நூடுல்ஸும் எடுத்து கொட்டிட்டு அப்புறம் soya sauce, chill chilli powder, coriander powder, கொஞ்சம் கரம் மசாலா. ஏன்னா காரம் பத்தலை எனக்கு. ஸோ வந்து அதெல்லாம் போட்டுட்டு உப்பு லாஸ்ட்டாக சேர்த்துக்கிட்டேன், உப்பும் இல்லை அதில். நல்லா சாட்டே பண்ணால் நல்லா இருந்துச்சு. நடுவில் வந்து தனு வந்தான், அழுதுட்டு இருந்தான். சரி கொஞ்ச நேரம் அவனை தூக்கி வச்சுட்டு அவனை வந்து சமாதானப்படுத்திகிட்டு இருந்தேன். அவன் வந்து சரின்னு கொஞ்ச நேரம் வந்து விட்டுட்டேன் நான். ஏன்னா அவனை தூக்கின்லாம் கலர முடியாது, போடா போய் இப்போ நான் டிவி பாடுறான்னு சொல்லிட்டு பாப்பா பாட்டு வச்சு கொடுத்துட்டு வந்துட்டாங்க. டிவியில் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்தான். சரி அதுக்குள்ளே நம்ம கடகடன்னு செஞ்சுட்டு போயிடலான்ட்டு செஞ்சுட்டேங்க. இதோட இந்த விலாக் முடியுது. இந்த விலாக் உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும் நினைக்கிறேன். இந்த விலாக் பிடிச்சது மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye.